அனைவருக்கும் வணக்கம். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா மிக மிக மேஜிக்கான டே. இந்த டேயில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினச்சாலும் நமக்குன்னு அது நடக்கும். அது எந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு சில வேண்டுதல் செஞ்சால் நமக்கு நடக்கும் அப்படின்னா பதினோரு மணிலேருந்து பதினொன்று பதினொன்று வரை நம்ம வந்து செய்கின்ற வேண்டுதல் நடக்கும். அதில் முக்கியமாக பதினொன்று பதினொன்று காலை பதினொன்று பதினொன்று, இரவு நேரமும் பதினொன்று பதினொன்றுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அல்லது எனக்கு இந்த நேரத்தில் கரெக்டாக பயன்படுத்த முடியல அப்படின்னா பதினோரு மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தொம்போது வரை நீங்கள் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பாசிட்டிவான வேர்ட்ஸை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இப்போது உங்களுக்கு வந்து பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என் கையில் பணம் நிறைய இருக்குது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் போட்டு நீங்கள் பதினோரு முறை அதை எழுதுறீங்க அப்படின்னா கட்டாயமாக நடக்கும். அல்லது நீங்கள் வந்து அதை மனசில் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட போதும். நீங்கள் வந்து ஃபோன்லேயோ அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம கடிகாரத்துலேயோ கரெக்டாக நீங்கள் பதினொன்று பதினொன்று அந்த மணியை பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப லக்கு. பார்த்தால் லக்கு. நம்ம அதற்காக அலாரம் வச்சு பார்ப்பதை விட சடனாக பார்ப்பது ரொம்ப லக்கு. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தாலே உங்கள் இல்லத்தில் அதிர்ஷ்டம் வந்தடையும், உங்களுக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரொம்ப யோகமான நாளாக இந்த நாள் இருக்கும். கட்டாயமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பாசிட்டிவாக நீங்கள் ஏதேனும் நினைத்து பாருங்கள். உங்கள் லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகும். எப்போதுமே உங்களுடைய குறைகளை நினைக்காதீங்க, நிறைகளை நினைத்து பாருங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நினைத்து பாருங்கள். இந்த நாள் வந்து நமக்கு இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன கேட்டாலும் செய்து கொடுக்குற நாள் தான் இந்த பதினொன்று பதினொன்று. ஸோ இந்த நேரம் முக்கியமான நேரத்தில் பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அது அப்படியே நமக்கு நடக்கும். நீங்கள் பதினொன்று பதினொன்றுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஒரு ரூபாய் நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம் மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு பூக்கள் ஏதேனும் வாசனை பூக்கள், மல்லிகைப்பூ ஏதேனும் வைத்து நீங்கள் வந்து இந்த பதினொன்று பதினொன்றுக்கு நீங்கள் கையில் வந்து பதினொன்று பத்துக்கெலாம் கையில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோனில் இந்த டயத்தை பார்த்துக்கோங்க. பதினொன்று பதினொன்று வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் அந்த பதினொன்று பதினொன்றுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரை அந்த வர்ற அந்த வரும் நேரம் வரை நீங்கள் வந்து நான் வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறேன், நான் பணக்காரனாக மாறப்போகிறேன், இல்லைன்னா நான் பணக்காரனாக இருக்கிறேன், கையில் என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வேண்டி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் மந்திரம் ஏதேனும் ஒரு மந்திரம் சொல்லுங்கள். இல்லைன்னா உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லுங்கள். அல்லது உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தோட பேரை சொல்லி, அதாவது ஓம் மகாலட்சுமி தாயே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லுங்கள். மனசுக்குள்ளே நீங்கள் சொன்னால் போதும். சொல்லிவிட்டு அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து பணம் பெருக ஆரம்பிக்கும். ரொம்ப பாசிட்டிவிட்டி உங்களுக்கு அதிக அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக வேண்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பதினொன்று பதினொன்றுக்கு, இல்லை நான் சீக்கிரமாக தூங்கிடுவேன் அப்படின்னாலும் சரி, அந்த இரவு நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்து உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு, என் வாழ்க்கை இனி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழுவேன், ரொம்ப பாசிட்டிவிட்டியாக நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை பாசிட்டிவாக நினச்சி அந்த கல்லுப்பை எடுத்து தலகாணி கடியில் வச்சு தூங்கிடுங்க. காலையில் எடுத்து அந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் ஓடும் தண்ணீரில் நம்ம சிங்க்லேயோ இல்லை விட்டுறலாம். இரவு முழுவதும் தலகாணி கடியில் இருக்கட்டும். மிகவும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், நினைத்தது நடக்கும். பிரபஞ்சம் நமக்கு எல்லாத்தையும் செய்து கொடுக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் பதினொன்றாந்தேதி காலையில் ஒரு நாலரைக்கு எந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரமும் நீங்கள் வேண்டிக்கோங்க பாசிட்டிவாக. ஸோ அந்த நாள் முழுவதுமே உங்களால் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக வேண்டிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேண்டிக்கோங்க. இறை நாமத்தை சொல்லுங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வ நாமத்தை சொல்லுங்கள், இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு இல்லையா, அதற்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.